Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஹெல்த்தியான முலாம்பழம் ஜூஸ் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலுக்கு குளுகுளுன்னு ஒரு முலாம்பழம் ஜூஸ் வந்து குடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு முழு முலாம்பழத்தை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற விதையை வந்து ஒரு குழம்பு கரண்டியால் எடுத்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பழத்தை வந்து எல்லாமே நம்ம இந்த கரண்டியாலே எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கிறதுக்கு நம்ம போட்டுக்க போகிறோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குழி கரண்டியால் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில், நம்ம ஜூஸ் போடுற ஜாரில் வந்து இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த ஜூஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும், ரொம்பவே நல்லது, நீர்ச்சத்து அதிகம் நிறைந்தது. டெய்லி இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டாவே உடம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாகவும் உடம்பு இருக்கும். இதில் டேஸ்ட்டுக்காக சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சுகர் மட்டும் நம்ம போட்டுக்கலாம், நிறையா போட வேண்டாம். இது கூட வந்து பால் வந்து ஒரு டம்ளர் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நம்ம பால் ஊற்றி நம்ம ஜூஸ் போட்டோன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சம் புதினா இலையும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்காக. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வடிகட்டெல்லாம் தேவையில்லை. இப்போ இதை வந்து நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஐஸ் கட்டி இருந்துச்சு அப்படின்னா வேணும்னா நம்ம ஐஸ் கட்டி கூட இது கூட நீங்கள் போட்டுக்கலாம், வேணாம் அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஜூஸ் மேலே நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி இது எல்லாத்தையும் லைட்டாக துருவி நம்ம அந்த மாதிரி லைட்டாக மேலே தூவி விட்டு இது கூட வந்து குங்குமப்பூ ஒரு 4-5 நம்ம போட்டு நம்ம இதை குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தான ஜூஸும் கூட, ஒரு ஆரோக்கியமான ஜூஸு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜூஸை போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.